Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare.
பக்தி பாவனை சித்த சுத்திங்கிறத பத்தி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே பார்த்தீர்கள். கொஞ்சம் இன்னும் இதுலயும் கொஞ்சம் விளக்கமா சொல்றதுன்னா, அந்த கோவில்ல போறோம், நம்ம அங்க வந்து இருக்கிறது என்னமோ ஒரு ஒரு இமேஜ், ஒரு ஒரு சிலை இருக்கு. அது வந்து கல்லையும் இருக்கு, மெட்டல் வந்து மெட்டல்லையும் இருக்கு. அதாவது மூலவர் சிலை வந்து எப்பவுமே கல்லுல தான் இருக்கும். உற்சவர் சிலை எப்பவுமே மெட்டல்ல இருக்கும். அந்த கல் கருடன்கிற ஒரு இவர் இருக்கார், கருட பகவான் ஒரு இது இருக்கு நாச்சியார் கோவில்ங்கிற ஊர்ல. அதை தவிர்த்து மற்ற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே மெட்டல் தான். அதாவது உற்சவ மூர்த்தி எல்லாமே மெட்டல் தான். அந்த அப்புறம் சில இப்போ பூரி ஜெகநாத்துல எல்லாம் இந்த மரக்கட்டையால பண்ணியிருக்க அந்த இது கிருஷ்ண பல்வத்த பலராமர் அந்த சபத்ரா அந்த மரக்கட்டை அது எல்லா கண்ணுக்கும் தெரியும். இவன் குருடன் கூட அந்த மெட்டலை தட்டி பார்த்துட்டு என்ன மெட்டல்னு கரெக்டா சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி. பட் அதை நம்ம வந்து அது என்னவோ அது பகவான் சொல்லி நாம மரியாதை பண்ணி கும்பிடுறோம். அந்த என்ன பிரம்மம் வந்து அங்க மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் நீக்கமாக நிறைந்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்றதுன்னா ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ் இருக்கு. அதை வந்து சூரிய ஒளிக்கு கீழே வச்சுட்டு மேல இருக்க ஒரு கீழே இந்த பருத்தி அந்த பஞ்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாஃப்டான ஐட்டத்தை அதே ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் காமிச்சுட்டு இருந்தாலே இந்த மேக்னிஃபைங் கிளாஸ் வந்து அந்த அதுல விழுற அந்த கிரண கிரணங்கள் சூரிய ஒளி கிரணங்கள்னால ஒரே பாயிண்ட்ல பட்டு அது புகை வருது. நம்ம கண்ணால பார்த்துருக்கோம் நம்ம. அந்த மாதிரி கான்சன்ட்ரேட்டடா நம்ம பகவான் மேல நம்ம பக்தி செலுத்தினா அது வந்து அது உருவமாயிடுறது, ஒரு புகையா தெரியறது இல்லையா? அந்த மாதிரி அதை உதாரணத்துக்கு கூட இந்த மாதிரி நம்ம ஏர்போர்ட்ல நம்ம குழந்தை ஒருத்தன் அமெரிக்கால ஏதோ படிச்சுட்டு வரான், நம்ம ஏர்போர்ட் வெளியே நின்றுருக்கோம் அந்த இதுல லாபியில.
அவன் வரும்போது அந்த வந்துட்டு அந்த வந்துட்டான்னு பார்க்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்துட்டு இருக்கு. அதுல பார்த்த உடனே நம்ம அந்த பையனை நம்ம பையன் நம்ம எவ்வளவு ஓடி போய் ஆவலா கட்டிக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம பகவான் வந்து அது அந்த சிலையிலையும் இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்கார், நீக்கமர நிறைந்திருக்கார். அவர் வந்து நம்ம எடுத்து மனசு கூட நாம தரிச்சுன்றோம். அப்போ அந்த சிலையை நாம கடவுளா பார்த்தா அந்த அந்த கல் அந்த அல்லது மெட்டல் அந்த அந்த மரக்கட்டை அந்த உருவம் மறைஞ்சு போயிடுறது. எப்படி இந்த மரத்தால் செய்யப்பட்ட யானை வந்து ஒரு தோற்றம் தான். ஆனா உண்மை என்னன்னா மரம் தான் உண்மை. அது போல இந்த ஒரு இது ஒரு பாட்டு கூட வருது, அதாவது நட்டகல்ல தெய்வம் என்று நாலு புஷ்பம் ஜாத்தியை சுற்றி வந்து மனமணந்து சொல்லும் மந்திரம் யாதரா, நட்டகல்லும் பேசுமோ நாதம் உள்ள இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ நாவிற்குன்னு சொல்லி அந்த உண்மையில பார்த்தா ஆனா நம்ம வந்து அது பகவானா மனசுல தரிச்சென்று ஏற்றுந்தா அது பகவான் தான், அது அது சந்தேகமே இல்லை. அதே அதே மாதிரி தான் அந்த பிரம்மங்கிறது. பிரம்மங்கிறது உலகம் பூரா பகவான் நிறைஞ்சு இருக்கிறதுனால அது இந்த பரம் பரம்னா பிரகிருதி இயற்கை உலகம் அது மறைச்சுட்டு இருக்கு. அது அந்த பஞ்சமகாபூதமாகிய அந்த பிருத்திவிங்கிற அந்த மாயையான உலகம் பஞ்சமகாபூதமாகி அது உண்மையில ஒரு தோற்றம் தான். அந்த தோற்றம் மறைஞ்சா நமக்கு உண்மை விளம்பி விளங்கிறது. இந்த மாயையான உலகம் பரம் என்ற தோற்றத்தில் பிரம்மத்தில் மறைஞ்சிடும். அப்போ நமக்கு எங்க பார்த்தாலும் பகவானை தான் தெரியவார், கணுகணுமே பகவான். எப்படி இந்த இந்த எட்டுக்கால் பூச்சி வகையெல்லாம் இருக்கு, அது ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த வலையெல்லாம் சுருக்கின்ற வேலை எடுத்துன்றது நம்ம. அதே மாதிரி பகவானும் தன்னோட சதுர்யுகம் மன்வந்தர் கல்பம்னு பேரு. அந்த இதுல அந்தந்த பீரியடு இருக்கு, அந்தந்த பீரியட்ல அவர் சிருஷ்டிய தன் உள்ள வாங்கின்றார் பகவானும். அப்போ எல்லா ஜீவராசிகளும் பகவானோட சேர்ந்து அவரோட வயிற்றுல அடுத்த பிறவிக்காக காத்துன்னு இருக்கு. அப்புறம் பகவானா பார்த்து நம்ம இது எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பலபடியும் முன்னால எப்படி சிருஷ்டி இருந்ததோ அதே சிருஷ்டியை கொண்டு வந்து நம்மளோட கிரிக்கெட் மேட்ச் மாதிரி நாலு பேரை விட்டு பதினஞ்சு ரன் அப்படின்னா மறுநாள் அந்த அந்த நாலு பேர் அதே மாதிரி அவுட் பண்ணிட்டு பதினஞ்சுல இருந்து ஆரம்பிக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி பப்ப படைக்கிறது இல்லை, ஒரு தரம் படைச்சது அதுக்கப்புறம் படைக்கிறது இல்லை பகவான். அந்த மாதிரி நாமளும் கோடான கோடி ஜென்மமா இந்த உலகத்துல சுத்தின்னு இருக்கோம். அதான் ஆதிசங்கர சங்கராச்சாரியார் ஆசிரியர் அவராதான் சொன்னார், இது வந்து மாயா, இந்த உலகம் வந்து it's illusion, தோற்றம், காணல் நீர் மயிரேஜின்னு சொல்றது, இது அப்பியரன்ஸ், தோற்றம் தான், இது ஒரு சொப்பனம் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், இது சொப்பன காட்சி. இது இது காட்சி இன்பம். இப்ப டிவியில பாக்குறோம் இல்லையா, ஒரு நல்ல ஒரு பெரிய லேண்ட்ஸ்கேப் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அந்த மாதிரி பாத்துட்டு இருக்கோம், திடீர்னு லைட் ஆஃப் ஆயிடுறது, அல்லது அங்கேருந்து பவர் கட் ஆயிடுறது, அது உடனே மறைஞ்சு போயிடுறது. அந்த மாதிரி தான். உண்மையில இந்த பாம்பு இருக்கு, நம்ம பார்க்கணும் பாம்புன்னு தெரியுது, ஆனா லைட்டை போட்டு பார்த்தா அது ஒரு கயிறா இருக்கு. அந்த மாதிரி. அதனாலதான் ஆதிசங்கரர் சொன்ன அந்த மாதிரி உலகம் வந்து மாயா, மா மா எது இல்லையோ யா அதுவே எது அப்படின்னு. அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால அவர் தான் முத முதல்ல இந்த சொன்னது, எதிரே நிற்கிற சம்சாரம் முழுவதும் பொய், உலகமே பொய். அந்த இந்த ஜீவாத்மாவோட டியூட்டி என்னன்னா, இந்த உடலுக்கு உயிரை கொடுத்து இந்த உலகத்துல பிறக்க வச்சு அதுக்கு பாவ புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக வேண்டி அது கூடயே இருந்துட்டு இருக்கு. அவ்வளவுதான் ஜீவாத்மாவோட டியூட்டி முடிஞ்சு போச்சு. ஜீவாத்மா வந்து எந்த டியூட்டியும் பண்றது இல்லை. அதாவது அதாவது இந்த ஜீவாத்மா செயலற்றது. உடலில் உள்ள இன்ப துன்பங்கள் எதுவுமே ஜீவாத்மாவை பாதிக்காது. ஜீவாத்மா எப்பவுமே பரமாத்மா எங்க லயிச்சிருக்காரோ அது கூட அவர் கூடயே இருந்துருக்கு, அவ்வளவுதான் அந்த ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட அம்சம். ஆனா இந்த மாயாவான இந்த உலகத்துல மாட்டேன் எப்படி அதாவது ஒரு அந்த ஜீவாத்மாவோட ஹீரா, ஹீரான்னா வைரம், மோத்தின்னா வைரம், அந்த எல்லா அப்புறம் தங்கம், வெள்ளி, பித்தளை, ரேடியம், இதுக்கெல்லாம் எப்படி ஒரு ஒரு சின்ன சாதாரணமா ஒரு ஒளி இருக்கோ அந்த மாதிரி அந்த ஒளியை வந்து நம்ம மாயா வந்து அதை லிமிட் மாயா வந்து அந்த அந்த அக்னி அல்லது அந்த பவர், அந்த ஒளிய பின்னால கூடி வந்து அதை தன்னோட கஸ்டடியில் எடுத்துன்றது. ஒரு தன்னோட மாயா மாயா வந்து ஜீவாத்மாவை தன்னோட கஸ்டடியில் எடுத்துட்டு எப்படி மற்ற எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாம் மாயாவோட அண்டர்ல இருக்கும். அந்த மாதிரி ஜீவாத்மாவையும் அதனோட கஸ்டடியில எடுத்து ஜீவாத்மா வந்து இந்த இண்டிவிஜுவலோட பாவ புண்ணியத்தை வச்சுட்டு அதுவும் வருத்தப்படுறது. தானத்தனம் உடம்பு தன்னையும் வருத்திக்கிறது ஜீவாத்மா. எப்படி அந்த அந்த சின்ன ஒளி இருக்கும் இல்லையா அந்த ஜீவாத்மாவுக்கு, எப்படி இந்த வைரம் வெள்ளி இதற்கெல்லாம் எப்படி அந்த வெளிச்சம் இருக்கும், அந்த வெளிச்சத்துல அது பின்பக்கமா வந்து அதுல மாயா வந்து அதனோட கஸ்டடியில் எடுத்துட்டு ஒரு பரிசுத்தமான ஜீவாத்மாவை மாயா தன்வசப்படுத்தி கொண்டு விடுகிறது. இந்த களங்கமான சாக்கடை எல்லாம் இந்த உலகத்துல அதாவது தள்ளி விட்டு களங்கப்படுத்தி விடுகிறது. அதாவது பிராண பான வயான சமான உதானன்னு ஜட களங்கங்கள் இருக்கு. அதுல தன்னோட அதையும் பாழாக்கிறது. அதே மாயா அதனோட கஸ்டடியில் எடுத்துட்டு அதையும் ஜீவாத்மாவையும் நாசப்படுத்திடுறது. ஆனா அந்த ஜீவாத்மாவை அந்த களங்கமான நிலையிலிருந்து மாற்றிவிட முடியும். ஜீவாத்மா வந்து தன்னை இதுவும் அது இந்த களங்கத்தில் மாட்டின்றதுனால பழம் என்னும் பறவை இந்த கஷ்டத்தையும் அதுவும் தானும் அனுபவிக்கிறது. பரமாத்மா வந்து அதை பார்த்து இருக்கிற அந்த சாட்சி கிளி, அதை வந்து நம்ம ஜீவாத்மாவை நம்ம அதனோட ஒரிஜினல் ஸ்டேட்டஸுக்கு கொண்டு வந்துட முடியும். அதாவது ஆன்ம ஆன்ம தரிசனம், ஆன்ம ஞானம், அத்தியாத்ம வித்தைன்னு அந்த ஜீவாத்மா தான் அது மூலியமா களங்கங்கள்லாம் அற்று போய் பரமாத்மா நிலையை அடைய வைக்க முடியும் நம்மளால. இதுவே இறை உணர்வுன்னு பேரு. அதாவது ஜீவாத்மா வந்து தன்னோட ஒரிஜினல் புத்தி தெரிந்து அதன் அகத்தூய்மை பெற்று சமப்பார்வையோட தியானம் செய்பவன் பரமாத்மாவை அறிவான் அப்படிங்கிறது. ஆசையெல்லாம் ஆசைகள்லாம் ஒடுங்கி நிறைவேற்றிக் கொள்ள எந்த விருப்பமும் நமக்கு பாக்கி இல்லை என்ற நிலையை அடைஞ்சு ஆன்ம ஞானம் பெறுகிற மாதிரி அவன் இறைநிலையை அடைந்து பகவானிடமே நிலை பெறுகிறான். இந்த ஐம்புலன்கள் மட்டுமில்லை, பெற்று தவத்தால் கூட ஆன்மாவை அறிந்துவிட முடியாது. ஆனால் இந்த புத்தி தெளிவடைந்து அகத்தூய்மை பெற்று சம பார்வையோட தியானம் செஞ்சாதான் ஆத்மாவை அறியலாம். பரிசுத்தமான ஜீவாத்மாவை மாயா தன் வசப்படுத்திக் கொண்டு களங்கமான சாக்கடையில் இவ்வுலகில் இவ்வுலகில் தள்ளிவிட்டு களங்கப்படுத்தி விடுகிறது. எப்படி இந்த கோகினூர் வைரம் இருக்கு, சாக்கடையில் விழுந்துட்டா சுத்தப்படுத்தி கெமிக்கல போட்டு அதனோட ஒரிஜினல் ஸ்டேட்டஸ் கொண்டு வந்துட முடியும். அந்த மாதிரி நம்ம ஜீவாத்மாவை அதனோட ஒரிஜினல் ஒரிஜினல் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வந்து என்ன பண்ணணும்னா, நாம இதுவரைக்கும் நம்ம எல்லா காரியமும் சென்ஸ் ஆஃப் ஆர்கன்ஸோட, அதாவது ஆக்டிவிட்டிஸ், அதான் அந்த மனம் வந்து கண்ட்ரோல் பண்றது, அந்த மனத்தை வந்து புத்தி கண்ட்ரோல் பண்றது, புத்தியை வந்து ஜீவாத்மா கண்ட்ரோல் பண்றது, ஜீவாத்மாவை பரமாத்மா கண்ட்ரோல் பண்றாரு. அந்த மாதிரி நாம எல்லாம் புத்தியை வச்சு நாம எல்லா காரியமும் பண்ணிட்டு இருந்தோம். அந்த மாயா வந்து அந்த புத்தி வரைக்கும் தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துன்றதுனால ஜீவாத்மா வந்து தன்னோட ஒரிஜினல் ஸ்டேட்டஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எல்லா காரியத்தையும் அந்த லீடர்ஷிப்ப ஜீவாத்மாவை லீடர்ஷிப் கையில கொடுத்து அவரை ஜீவாத்மா எல்லாமே நம்ம ஆக்டிவேட் பண்ற மாதிரி நாம செஞ்சிடணும். அவ்வளவுதான். இதுல தான் கீதையில ஒரு சின்ன ரகசியம் என்னன்னா, நம்ம புத்தி மூலியமா எல்லா ஆக்டிவிட்டிஸும் பண்ணி காரியத்தை பாக்குறோம். அதனால அது எல்லாம் மாயா கீழே வந்துடுறது. புத்தி, அறிவு, ஃபைவ் சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மாயா கண்ட்ரோல்ல வந்துடுது. ஜீவாத்மா வந்து ஒரிஜினல் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வந்து ஜீவாத்மா மூலியமா நம்ம எல்லா டியூட்டியை நம்ம பார்க்கட்டா ஆரம்பிச்சிட்டோம்னா தெய்வீக ஒளி கிடைச்சிடுறது நமக்கு. சோ அந்த மாயா அவனோட ஆக்டிவிட்டிஸை காமிக்க முடியாது. ஏன்னு கேட்டா ஆத்மா ரூபமா நம்ம எல்லா வேலையும் செய்யும் போது பகவானோட திவ்ய சிருஷ்டி, திவ்ய பவர் கிடைச்சிருது ஜீவாத்மாவுக்கு. அதை நாம ஆக்டிவேட் பண்ணி அதை எப்பவுமே ஆத்மா ரூபமா எல்லா காரியமும் செய்யறதுக்கு நம்ம நம்ம காரியத்தை ஜீவாத்மாட்ட ஒப்படைச்சு அதை லீடர்ஷிப் பார்க்க சொல்லி நம்ம முயற்சி பண்ணி நம்ம எல்லா காரியத்தையும் நிறைவேற்றணும். அதான் கெட்டிக்காரத்தனம். அதுதான் கீதையும் சொல்றது, வேதமும் அதே தான் சொல்றது. அதனால நாம அறிவு மூலியமா எந்த காரியமும் செய்யக்கூடாது. நாம வந்து ஜீவாத்மாவை ஆக்டிவேட் பண்ணி எடுத்து ஜீவாத்மா கையில நம்ம லீடர்ஷிப் கொடுத்துட்டா ஜீவாத்மா வந்து இந்த அறிவு, மனம், Activities, five sense of activities அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஆத்மார்த்த ரூபமா எந்த காரியமும் செய்யும் போது எல்லாமே புனிதமாயிடுறது. ஸோ மாயா அடங்கி போயிடுறது அதுல. அதனால் எந்த ஒரு காரியத்தையும் செயலையும் நம்ம விருப்பு வெறுப்பு ராகத்வேஷம் எல்லாமே ஆத்மார்த்த ரூபமா ஸ்ரீகிருஷ்ணன் முழு முதற் கடவுளை சதா சர்வகாலமும் மனசுல நினைச்சுட்டு நம்ம எந்த காரியம் பண்ணினாலும் ஸ்ரீகிருஷ்ணரும் முழு ஒத்தாசையுடன் பங்கெடுத்துக் கொண்டு எந்தவித பங்கமும் இல்லாமல் அந்த காரியத்தை செயலை தானே முன்னின்று கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொடுப்பார். அந்த செயலை செய்வதற்கு முழு சக்தியையும் கொடுத்து அதில் எந்தவித தடங்களும் இல்லாமல் வெற்றியும் பெற்றுத் தருவார். Even if it is a foul play, அதாவது ட்ரிக்கி கேமா இருந்தா கூட கடைசியில் அந்த காரியத்தையும் செயலையும் நம் கிருஷ்ணார்பணம் செஞ்சுவிடணும். அதாவது உள்ள இம்பார்ட்டன்ட். இது ஒண்ணுதான் வாழ்க்கையில வெற்றிக்கு வழி, வேறு வழியே இல்லை. எப்படி இந்த முள்ள முள்ளால தான் எடுக்கணும். அதாவது அதர்மத்தை அதர்மத்தால் தான் வெல்லணும், ஜெயிக்கணும். அந்த உறைஞ்ச நெய் கைய பாட்டில இருந்து எடுக்கும் போது நம்ம ஆள்காட்டி விரல் வளைச்சென்று தேடா தேடான வளைப்பு, அந்த வளைச்சென்று நம்ம எடுக்கிற மாதிரி பாம்பு எப்படி நேர போறது இல்லை, வளைஞ்சு வளைஞ்சுதான் போறது. அந்த மாதிரி பரிபூர்ணமா நம்ம பகவான் கிட்ட சரணாகதியாகி மண் மனசை வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ண சேர்த்துண்டு நாம நம்மளை வந்து மனசை பகவான்கிட்ட கட்டிட்டு பகவான் எப்படி அனுமார் வந்து மனசுல எடுத்து மனசை கிழிச்சு காமிக்கிறார் இல்லையா அனுமார், சொன்ன மாதிரி நம்ம பகவான நம்ம மனசுல நினைச்சுண்டு இந்திரிய இந்திரிய ஃபைவ் சென்ஸ் ஆஃப் ஆர்கன்ஸ் ஜீவாத்மா ரூபமா நம்ம கர்மம் செஞ்சோம்னா ஈவன் ஃபவுல் பிளே ஆனா கூட, அதாவது பகவான் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார். ஜீவாத்மா வந்து இந்த ரயில் ஹெட்ல உள்ள வெளிச்சம் மாதிரி, ரயில் ஹெட்ல எப்படி வெளிச்சம் ரயில் ஹெட்ல எப்படி வெளிச்சம் பரவி மற்ற அந்த அறிவு மனம் ஃபைவ் சென்ஸ் ஆஃப் ஆர்கான்ஸோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஸ்ரீகிருஷ்ணர் இதையே தான் குருஷேத்திர யுத்தத்துல செய்தார். அதாவது எல்லா விதமான நாமளும் அதே மாதிரி எல்லா விதமான யுக்திகளையும் கையாண்டு தர்மத்தை எப்படியாவது நிலைநிறுத்தி விடணும். எஸ்டாப்ளிஷ் எஸ்டாப்ளிஷ் the truth, உண்மையை எப்படியாவது நிலைநிறுத்த விடணும்.